ஹலோ ஆல், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து நம்ம ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணும்போது நம்ம சீட்டுக்கு முன்னாடி இருக்க இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டத்தில் என்னென்ன மெனு இருக்குன்றதை அப்படியே பார்ப்போம். இப்போ நம்ம போய்ட்டு இருக்கிறது வந்து தோஹாலேருந்து பாஸ்டன் போகிற கத்தார் ஏர்வேஸ். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா your trip. இதில் வந்து நம்ம டிஸ்டன்ஸு அதெல்லாம் பற்றி அதில் காமிக்கும். நெக்ஸ்ட் இருக்கிறது பேர் டிவைஸ். நம்ம மொபைலில் இந்த கியூஆர் கோடை வச்சு ஸ்கேன் பண்ணிட்டோன்னா நம்ம மொபைலில் இருக்க மூவிஸையும் இல்லை ஏதாவது மியூசிக்கை அதில் கேட்டுக்கலாம். நெக்ஸ்ட் இருக்கிறது என்டர்டெயின்மெண்ட். இதில் பார்த்தீங்கன்னா மூவிஸ், டிவி, ஆடியோ, Games இருக்கும். மூவிஸ்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னென்ன வெரைட்டி ஆஃப் மூவிஸ் இருக்குது, புதுசாக வந்த movie, Hollywood movie, Arabic movie, movies by language, நம்ம தமிழ் மூவிஸும் இருக்கும், Bollywood movie, world cinema and then accessible movies. So இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதுக்கு அடுத்து அப்படியே நம்ம இப்போ பாலிவுட்டுக்குள்ளே போனோம்னா பாலிவுட்டில் பு என்னென்ன படம் இருக்குது, ஹிந்தி படம் மோஸ்ட்லி ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மூவிஸ் இருக்கும் ஒவ்வொரு ஃபோல்டருக்கும். நமக்கு எந்த விதத்துலையுமே போர் அடிக்காது இந்த மாதிரி லாங் ட்ராவல் பண்ணும்போது. தோஹாலேருந்து பாஸ்டன் பார்த்தீங்கன்னா ஒரு thirteen hours continuous journey. So அதில் வந்து நம்ம என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ இப்போ வந்து மூவிஸ் பை லாங்குவேஜை செலக்ட் பண்ணிகிட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா தமிழ் மூவிஸ்குள்ளே போவோம். இவ்வளோ லாங்குவேஜஸ் இருக்குது. அதில் நம்ம தமிழ் போகிறோம். தமிழில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து Garudan, Remo, sorry Romeo, Jailer, அந்த மாதிரி ஒரு பதினஞ்சு மூவி கிட்டே இருக்கும். ஓகே, நமக்கு வந்து ஹெட்செட்டு கொடுத்துருவாங்க. ஹெட்செட்டு போட்டு யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம பாட்டுன்னு படம் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஏதாவது படத்தை திருப்பி கூட பார்க்க திருப்ப வேண்டியது தான், நிறைய ஆப்ஷன் இருக்கிறதுனால. அடுத்து வெளியே வந்தாலும் ஹாலிவுட். ஹாலிவுட்டில் என்னென்ன மூவி இருக்குது, அதில் பார்த்தீங்கன்னா வியூ ஆல் கொடுத்துட்டா எல்லாமே காமிக்கும். அண்ட் then happy and அது இது வந்து கேட்டகரிஸ் வச்சு நம்ம அவங்க சொல்லுவாங்க. Star Wars collections, Bond movies, அது James Bond movie, D C movie, Marvel movies, drama, comedy. So அந்த மாதிரி கேட்டகிரிஸை வச்சும் நம்ம மூவிஸை செலக்ட் பண்ணி பார்க்கலாம். நிறைய இருக்குது. ஸ்கைஃபை இருக்குது, ஹாரர் இருக்குது, கடைசியாக இருக்கிறது டாக்குமெண்ட்ரி. இப்போ நம்ம ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் கூட ஃபாஸ்ட் ஃபைவ் மூவிஸ். இதில் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸில் இவ்வளோ செக்ஷன் இருக்குது. அடுத்தது மார்வல். மார்வலில் இருக்க என்னென்ன படம் இருக்கோ அது எல்லாமே இதில் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், Captain America, Ant-Man, Love and Thunder, Spiderman Homecoming, Avengers Endgame, Avengers Infinity War. So நிறைய படம் இருக்குது. நமக்கு வந்து இந்த பதினெட்டு மணி நேரம் போகிறதே தெரியாது. இதுக்கு தான் வந்து இந்த இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம்லாம் கொடுத்துருக்காங்க. டிசியில் என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். டிசியில் வந்து நம்ம பிளாக் ஆடம், அடுத்தது மேன் ஆஃப் ஸ்டீல், அந்த மாதிரி. ஸோ நிறைய படம் இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு வந்து Bond collection, James Bond movies. பழைய படத்துலேருந்து புது படம் வரைக்கும். நானே ரெண்டு மூணு ப பழைய ஜேம்ஸ் பாண்ட் படம் பார்த்தேன், நல்லா தான் இருந்தது. அண்ட் then இது வந்து ஸ்டார் வார்ஸ் கலெக்ஷன். ஸ்டார் வார்ஸில் வந்து எல்லா படமும் இருக்கும் அதில். இது வந்து சீரியஸ்லி ஃபன்னி, நல்லா காமெடியான மூவிஸ் கொடுத்துருப்பாங்க. செம்ம ஜாலியாக இருக்கும் படம் பார்க்குறதுக்கு.
சத்தம் போடாமல் சிரிச்சா சரி. இது ஹே happy health and life style. So அப்படி அப்படியே நம்ம என்னென்ன படம் வேணுமோ அப்படியே பார்த்துட்டே போகலாம். வியூ ஆல் கொடுத்தீங்கன்னா மொத்த கேட்டகிரிஸும் ஒரே நேரத்தில் காமிக்கும். நமக்கு எந்த படம் வேணுமோ செலக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இதில் என்ன பிரச்சனைனா எந்த படம் பார்க்குறன்றது தான் நமக்கு கன்ஃபியூஷனே வரும். இது பார்க்கலாமா அது பார்க்கலாமான்னு இப்படி நோண்டி நோண்டியே நமக்கு வந்து ரொம்ப நேரம் டைம் பாஸ் ஆகிடும். அது செலக்ட் பண்ணுறதுல தான் நமக்கு இருக்கே டைம். அடுத்தது மூவிஸ்லேருந்து வெளியே வந்துடலாம். டிவி டிவியில் பார்த்தீங்கன்னா பிராண்டட் சேனல், கத்தாரோட டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. பிராண்டட் சேனல்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ட்ராவலர் ஒரு சில சீசன்ஸ் கொடுத்துருப்பாங்க. நம்ம டிவியில் ஒரு சில வெப் சீரிஸ் ஒரு சில நெட்ஃப்ளிக்ஸ்லலாம் அந்த மாதிரி இவங்க இன்பில்ட்டாக சில பல நெட் சீரிஸ் கொடுத்துருப்பாங்க, வெப் சீரிஸ் கொடுத்துருப்பாங்க. அதை அப்படியே பார்த்துட்டு போக வேண்டியது தான். இதுலேருந்து வெளியே வந்தோன்னா விசிட் கத்தார்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா கத்தாரோட ஃபீச்சர்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க, டூரிசம் டெவலப் பண்ணுற மாதிரி. அப்படியே வெளியே வந்தோன்னா அடுத்து இருக்கிறது ஆடியோ கைட்லைன்ஸ், கைட்ஸ், அந்த மாதிரி ப்ரீமியம் ட்ராமா, காமெடி. ஸோ இதுலேயும் டிவியில் உண்டான கேட்டகரிஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பசங்களுக்கு தேவையான கிட்ஸ் அண்ட் டீன்ஸும் இருக்கும். இஸ்லாமிக் லைஃப் ஸ்டைல், ஸோ அதை பற்றி இருக்கும். நம்ம வந்து பிரைட்னஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுனா இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். ப்ரைவசி ஆன் பண்ணிட்டீங்கன்னா பக்கத்தில் இருக்கவங்களுக்கும் உங்கள் ஸ்க்ரீன் வந்து தெரியாது. ஸோ அதுக்கு தான் ப்ரைவசி ஆன். நம்ம என்ன பார்க்குறோம் அது ஒரு மாதிரி நம்ம ப்ரைவசி ஸ்க்ரீன் கார்டெலாம் வருது இல்லையா, அந்த மாதிரி. அடுத்தது வேர்ல்டு டிவி. வேர்ல்டு டிவியில் விக்ரமோட மூஞ்சி இருக்குது. சரி விக்ரம் தானன்னு சொல்லிவிட்டு உள்ளே போய் பார்த்தா அதில் வேறு என்னென்னவோ இருக்குது. எனக்கும் அது என்னவான்னு சொல்லிட்டு போகல. பட் விக்ரமுக்கு சம்மந்தப்பட்டது எதுவும் இதில் இல்லை. பட் ஓகே ஃபைன், நம்ம பார்த்தாச்சு. அந்த வேர்ல்டு டிவியில் போய்ட்டு இந்தியன் போனீங்கன்னா இந்தியனில் வந்து என்னென்ன டிவி சேனல்ஸ் இருக்கோ, so the great Indian pizza adventure, crime patrol two, சில பல வெப் சீரிஸ் இருக்குது. இப்போ இதுலேருந்து வெளியே வந்துடும். அடுத்தது அதுலேருந்து வெளியே வந்துடுவோம். ஆடியோ, நம்ம எம்பி த்ரீ மாதிரி சாங் கேட்கணுன்னா ஸோ இவ்வளோ சாங் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதில் ஆல்பம்ஸ் இருக்குது, சாங்ஸ் இருக்குது, நம்ம லாங்குவேஜ் வச்சும் கேட்டுக்கலாம். ஆடியோ புக்ஸ் இருக்குது, ஆடியோ பாட்காஸ்ட் இருக்குது. ஸோ பாட்காஸ்ட்ஸும் நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ உங் எல்லாமே இருக்கும் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் நான் தமிழ் சாங்ஸ் ஏதோ ஒன்று பார்த்தேன், ஆடியோ புக்ஸாக இல்லை. இதில் பார்த்தோம், இருங்க பார்ப்போம். New on board, new on போர்டில் இவ்வளோ இருக்குது, இதில் இல்லை. வேர்ல்டு மியூசிக்குன்னு நினைக்கிறேன். வேர்ல்டு மியூசிக் போய்ட்டு இந்தியன் ரீஜனல், ஓ தமிழ் இருக்குது பாருங்கள். ஸோ இவ்வளோ சாங்ஸ் இருக்குது. இந்த படத்தோட சாங்ஸ்லாம் இருக்குது. நம்ம ஜஸ்ட் எடுத்துட்டு கேட்டு நம்ம அப்படியே படத்தோட பாட்டு கேட்டு போயிட்டே இருக்கலாம். நம்ம மொபைலிருந்து பாட்டு கேட்கறதுக்கு பதிலாக இதுலேயே பாட்டு கேட்கும்போது நம்ம நம்ம டேரெக்டாக எம்பி த்ரீ கேட்குற மாதிரி. என்னென்ன படம் இருக்குது பாருங்கள். மார்க்கெட் ராஜா, நிறைய படம் பழைய படமாக இருக்குது. நமக்கு இப்போ இந்த பாட்டெலாம் நல்லா இருக்குமான்னு கூட தெரில. பட் ஓகே, நமக்கு பிடிச்ச படத்தை மட்டும் தேடி கண்டுபிடிச்சி பாட்டை கேட்டு போயிட வேண்டியது தான். இப்போ இதுலேருந்து வெளியே வந்துடலாம். அடுத்தது கிட்ஸ், கிட்ஸ் செக்ஷனுக்கு போகலாமா இல்லை கேம்ஸ் போகலாம்? கேம்ஸ் போகலாம். கேம்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன கேம் இருக்குதுன்னு நீங்களே சொல்லிட்டு பார்த்துக்கோங்க.
ஸோ கேம்ஸை முடிச்சுட்டு அடுத்தது கிட்ஸ் செக்ஷன். கிட்ஸ் செக்ஷன் போனோன்னா அதில் அவங்களுக்கு நம்ம கிட்ஸை என்டர்டெயின் பண்ணுறதுக்காக, ஏன்னா பசங்களை ரொம்ப இந்த மாதிரி லாங் ட்ராவல் ஃப்ளைட்டில் பசங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. ரொம்ப தூர ட்ராவலில் பசங்களை வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணிவிட்டு அவங்கள வந்து எங்கேஜாக வச்சுருந்தாலே நம்ம வந்து பீஸ்ஃபுல்லாக ஜேர்னி பண்ணலாம். இல்லைனா பசங்க அழுவோம், இதனால் பக்கத்தில் இருக்கவங்க டிஸ்டர்ப் ஆவாங்க. அப்புறமேட்டு எதுவும் யாரும் சொல்ல மாட்டாங்க. பட்டு பசங்கன்னா அப்படி தான் ஒன்றும் பண்ண முடியாது. இருந்தாலும் நம்ம சைட்லேருந்து எந்த அளவுக்கு பசங்களை என்டர்டெயின்மெண்ட்டாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு பசங்க வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் யாருக்கும் கொடுக்காம ட்ராவல் பண்ணுவாங்க. ஸோ இவ்வளோ ப்ரோக்ராம்ஸ் வச்சுருக்காங்க பசங்களுக்கு மட்டும். ஸோ மூவி இருக்குது, ஆடியோ இருக்குது, கேம்ஸ் இருக்குது. பசங்களுக்கு பிடிச்ச ஆடியோ இருக்குது. கேம்ஸில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஓ, ஒரே ஒரு கேம் தான் இருக்குது. ஓகே, என்ன கேமுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பொறுமையாக தான் ஓப்பன் ஆகுது. இந்த கேம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சும்மா ஒரு டெமோ பார்ப்போம். பசங்க வந்து இதில் விளாட ஆரம்பித்தாங்கன்னா அவங்களும் கொஞ்சம் ஜாலியாக கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க. அவங்க கம்ஃபர்டபுளாக இருந்துக்கிறது தான் நமக்கு முக்கியம் ஃபஸ்ட்டு. வா, கிராஃபிக்ஸ் ரொம்ப நல்லாவே இருக்குது. பட் கொஞ்சம் ஹங் ஆகுது. But okay fine. Puzzle இருக்குது. ஓகே, இதுக்குள்ளே போனாலே பசில் அட்வென்ச்சர் என்லெஸ்ன்னு இருக்குது. ஸோ பசில்னால் என்ன கண்டுபிடிக்கணுமா? ஓ, இதுதானா? Okay okay. So கொஞ்சம் நேரம் விளையாடி பார்ப்போம்னு சொல்லிவிட்டு இதையும் பார்த்துட்டு நைஸ், சூப்பராக தான் இருக்குது. சரி, வெளியே வந்துடுவோம். என்ன டச் ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்குது. Okay, return to game. Okay, return to game வரக்கூடாது நம்ம. எக்ஸிட்டா? Main menu. Okay done. Main menu கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது. But okay fine. ஏதோ ஒன்று எக்ஸிட் பண்ணிடலாம். எக்ஸிட் பண்ணிவிட்டு அடுத்து என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வெளியே வந்தாச்சு. ஸோ இதுதான் வந்து கேமிங் கன்சோல். ஸோ அடுத்தது இதுலேருந்து வெளியே வந்தோன்னா அடுத்தது ஹோலி குரான். ஏன்னா இது வந்து நம்ம போயிட்டுருக்கிறது கத்தார் ஏர்வேஸ். ஸோ அதனால் ஹோலி குரான் வச்சுருக்காங்க. ஸோ அது படிச்சுட்டு போவாங்களோ இல்லை ப்ரேயர் பண்ணிட்டு போவாங்களோ, ஸோ அதை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக குரானுக்கு வச்சுருக்காங்க. கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது இந்த டச் ஸ்க்ரீன். ஓகே, குரானோட டெஃபினேஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. படிக்கிறவங்க படிச்சுக்கலாம். அடுத்தது அதுலேருந்து வெளியே வந்துட்டால் நெக்ஸ்ட் என்ன ஆப்ஷன் இருக்குது? Qatar Airways. So Qatar ஏர்வேஸ்குள்ளே போனால் என்னென்ன இருக்குது, அவங்களோட ஹிஸ்ட்ரி என்ன, எப்படி அவங்க என்னென்ன டொனேட் பண்ணிகிட்ருக்காங்க, அவங்களோட நெட்வொர்க் என்ன, அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஹோலி குரான் பார்த்தாச்சு, கத்தார் ஏர்வேஸ் பார்த்தாச்சு. அடுத்தது கனெக்டட். ஸோ நம்ம வைஃபை கூட கனெக்ட் பண்ணியிருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்காக.
ஸோ வைஃபை கனெக்ட் ஆகிருக்கு, ஆல்ரெடி நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரே ஒரு ஆப்ஷன் இருக்குது, கேமரா வியூஸ் இருக்குது, அதையும் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்எஃப்சி பார்த்துருவோம். என்எஃப்சின்றது நியர் ஃபீல்டு கம்யூனிகேஷன்ஸ். இப்போ நம்ம பக்கத்தில் நமக்கு ஹெட்செட் இருக்குது, இல்லை ஏதாவது ஒரு மானிட்டர் இருக்குன்னா நம்ம என்எஸ் என்எஃப்சி வழியாக கனெக்ட் பண்ணிவிட்டு கூட நம்ம மொபைல் அப்ளிகேஷனை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வரைக்கும் நான் இது யூஸ் பண்ணதில்லை, நம்ம எனேபிள் பண்ணுறதை எனேபிள் பண்ணிக்கலாம். அடுத்து இருக்கிறது கேமரா வியூஸ். நான் ஃப்ளைட்டில் அதிகமாக யூஸ் பண்ணுற ஆப்ஷன் இதுதான். ஸோ நம்ம போய்ட்டு இருக்கிறது வந்து ஏ த்ரீ ஃபிஃப்டி, அதோட ரியர் கேமரா இது. வா, எப்படி இருக்குது பாருங்கள். மோஸ்ட்லி ஃப்ளைட்டில் லாங் ட்ராவல் போகும்போது ஜன்னல்லாம் க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. ஏன்னா ரொம்ப பிரைட்டாக இருந்தால் நிறைய பேருக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ஜன்னல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ இது வந்து கீழே இருக்க வியூ. ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து விங் வியூ, இது வந்து பாட்டம் வியூ. இன்னும் ஒரு வியூ இருக்கும், ஃப்ரண்ட்டு நோஸ் வியூ. ஓகே, இதுதான் நோஸ் வியூ. ஸோ லேண்டிங் கியர்லாம் இறங்குறதுலாம் இதில் தெரியும். மொத்தம் இதில் மூணு கேமரா இருக்குது. நான் மோஸ்ட்லி இந்த வியூ தான் பார்த்துட்டு போவேன், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்காக. இது வந்து பிரைட், இது வந்து பிரைட்னஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, டிக்ரீஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் இந்த வியூவில் நம்ம ஃப்ளைட்டை பார்க்கும்போது. அடுத்தது வந்து மறுபடியும் மெயின் மெனு வந்தாச்சு. நம்ம எல்லாமே பார்த்தாச்சு. இதில் ஏதாவது மிஸ் பண்ணியிருக்கோமா? முக்கியமானது ஒன்று பார்க்கல, your trip. So இதில் flight map, flight connect, your destinations. இப்போ நம்ம பார்த்துட்டு வந்து your destination. Destination என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவோட சிட்டியை பற்றி அங்கே என்னென்ன இருக்குது அப்படின்றத போட்டிருப்பாங்க. அது வந்து மேஜராக இருக்க சிட்டிஸ் எல்லாமே போட்டுருவாங்க. டூப்ளினில் என்ன இருக்குது, லண்டனில் இருக்குது, லாஸ் ஏஞ்சல்ஸில் என்னென்ன இருக்குது, நியூயார்க்கில் என்னென்ன பார்க்க வேண்டியது இருக்குது. ஒரு டூரிஸ்ட் கைடு மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் சிங்கப்பூர் போகிறீங்கன்னா அதை பற்றி செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓகே. இப்போ நம்ம சென்னை மும்பையே எடுத்துப்போமே, மும்பையை பார்த்தோம். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு ஊரோட இது போட்டிருப்பாங்க, என்ன பார்க்கணும் ஏது பார்க்கணும்னு சொல்லிட்டு. அடுத்தது ஃப்ளைட் கனெக்ட். ஃப்ளைட் கனெக்டில் இப்போ நம்ம எங்கேருந்து போயிட்டுருக்கோம், நம்மளோட flight detail, E T A, baggage claim அதில் எதுவும் அப்டேட் ஆகலை. அடுத்தது இப்போ பார்க்க போகிறது வந்து maps. This is one of the most interesting thing. நம்ம வந்து இந்த மேப் பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாகவே இருக்கும். இது வந்து நம்ம த்ரீ சிக்ஸ்டி டிகிரி பார்க்கலாம், நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா தோஹா டு பாஸ்டன் இப்போ இன்னும் த்ரீ அண்ட் ஆஃப் ஹவர்ஸு இன்னும் ட்ராவல் டைம் இருக்குது. எவ்வளோ ஆட்டிடியூடில் பறந்துட்டுருக்கோம், எங்கே ஹெட் பண்ணிகிட்ருக்கோம், வெளியே டெம்பரேச்சர் என்ன, ஸோ இதோட டீட்டெயில் மொத்தமாக இருக்கும். விண்டோட டைரக்ஷன் என்ன, இதுதான் நம்ம இப்போ நம்ம கடல் மேலே போயிட்டுருக்கோம். இது வந்து நம்ம த்ரீ சிக்ஸ்டி டே டிகிரி கேமராவை, I mean three sixty degree அதை திருப்பிக்கலாம். ஃப்ரண்ட் அண்ட் பேக் நம்ம நார்மல் கூகுள் மேப்பில் பண்ணுவோம் இல்லையா, அது எல்லாமே இதில் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் வந்து வியூஸ். ஸோ இப்போ நான் ஃபஸ்ட்டு ஒரு வியூ வைக்கிறேன். ஸோ இது வந்து அப்படியே பொறுமையாக காமிக்கும். இங்கே பார்த்தீங்களா, நம்ம இப்போ எங்கே போய்ட்டுருக்கோம், கடலுக்கு நடுவில் பறந்துருக்கோம். அதாவது தோஹாவிலேருந்து இது அமெரிக்கன் கான்டினென்ட். ஸோ இப்படி பறந்துருக்கோம் நடுவில். அங்கே இருக்கிறது க்ரீன் ஐஸ்லேண்ட், க்ரீன்லேண்ட். இப்படி உலகம் இப்படி தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு அங்கே நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அதை நம்ம அப்படியே பார்த்துக்கலாம்.
இவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்குது ஃப்ளைட்டில். இப்போ நம்ம சும்மா வந்து இதை நோண்டும் போது இவ்வளோ டைம் கிடைக்குது. அப்போ ஃப்ளைட்டில் இருக்கோம்னா இன்னும் கொஞ்சம் உட்காந்து நோண்டிகிட்டு இருக்க வேண்டியது தான். இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு வந்து மேப் எங்கே இருட்டாக, எங்கே ச சன் செட் ஆகுது, எங்கே சன் ரைஸ் ஆகுது, ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு இப்போ ஜூம் பண்ணும்போது உங்களுக்கு தெரியாது. கொஞ்சம் வெளியே வரும்போது நமக்கு அது நல்லாவே தெரியும். இப்போ நம்ம தோஹாலேருந்து கிளம்பி ஃப்ளைட் எப்படியெல்லாம் ட்ராவல் பண்ணிட்டு வந்திருக்கு அப்படின்றது இதில் பார்க்கலாம் நம்ம. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்தெந்த வழியாக நம்ம ஜோர்டானுக்கு இந்த பக்கம் லெஃப்ட் சைடு வந்து அப்போ ஓகே இங்கேருந்து எடுத்திங்கன்னா அது இதான் கடலுக்கு ஓரமாக தான் இருக்குது தோஹாவில் ஏர்போர்ட். ஸோ அங்கே அப்படியே எடுத்து சிரியாலாம் அந்த பக்கம் ரைட் சைடில் இருக்குது. அந்த பக்கம் போகாமல் ஜோர்டானை பிடிச்சி இந்த பக்கம் அலெக்சாண்ட்ரியான்னு ஒரு ஊரை பிடிச்சி இப்படியே வந்து மோஸ்ட்லி கடலில் தான் பறந்துருக்கோம். மோஸ்ட்லி வந்து நம்ம லேண்ட் பார்டர் ஓட்டின மாதிரி தான் போவோம். ஸோ ஃப்ரான்ஸுக்கு மேலே பறக்கிறோம் பாருங்கள். ஃப்ரான்ஸுக்கு மேலே ஃப்ரான்ஸை கிராஸ் பண்ணியாச்சு. அந்த பக்கம் இங்கிலாந்து இருக்குது. ஏன் இந்த மாதிரி லேண்டுக்கு பக்கத்தில் பறப்போம்னா in case of any emergency பக்கத்தில் லேண்ட் பண்ணுறதுக்காக நம்ம வந்து லேண்டுக்கு பக்கத்தில் தான் படு பறப்போம். ஸோ அப்படியே கிராஸ் பண்ணி போவோம்னு நினைக்கிறேன் அயர்லேண்டை கூட. ஓகே, தெரில. ஸோ இப்போ வந்து இப்போ நம்ம டேரெக்டாக என்ட்ரு ஆகிறதே கனடாவில் தான் என்ட்ரு ஆகும். கனடாவில் என்ட்ராகி அப்படியே நம்ம வந்து உள் பக்கம் போவோம். உங்களுக்கு தெரியுதுங்களா பாஸ்டன்? ஸோ இதுதான் நம்ம டெஸ்டினேஷன். இங்கே தான் நம்ம போக போகிறோம். ஸோ இதுதான் வந்து இன்னும் த்ரீ ஹவர்ஸ் எயிட்டீன் மினிட்ஸ் இருக்குது. உங்களுக்கு மேலே இருக்க டீட்டெயில் எல்லாமே தெரியும். இப்போ நம்ம இந்தியாவில் அப்படியே இருட்டாயிடுச்சு. இங்கே சன்னை இப்போ இந்த பக்கம் வந்துடுச்சு, இந்த பக்கம் வந்து சன்னு டவுன் ஆகிடுச்சு. So this is how it is. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டில் போகும்போது எனக்கு வந்து இதெல்லாம் ஒரு ஆச்சரியமாக இருந்தது. நிறைய இந்த மாதிரி செக் பண்ணிகிட்டு இருந்தேன். சரி, அது அப்படியே ஒரு வீடியோ எடுத்து போடலாம் தான் இதை நான் ட்ரை பண்ணேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.